ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது Pakistan ஆல் ஏவப்பட்ட அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அழிக்கப்பட்டதாக ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். Pakistan இல் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக Pakistan ராணுவமும் இந்தியாவின் மேற்கு மாநில எல்லைகளை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது Pakistan ஆல் ஏவப்பட்ட அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அழிக்கப்பட்டதாக இந்திய ராணுவ அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள், எழுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர சாம் ஏவுகணைகள் பரந்த அளவிலான ரடார்கள் மூலம் இணைக்கப்பட்டு இரு மடங்கு வேகத்தில் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Pakistan ஆல் ஏவப்பட்ட ட்ரோன்களை தடுப்பதை இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு உறுதி செய்ததாக தெரிவித்துள்ள ராணுவ அதிகாரிகள் இந்த நடவடிக்கை ட்ரோன் மேலாதிக்கத்தின் கட்டுக்கதைகளை தகர்த்தெறிந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
ஆபரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றி. பிரதமர் மோடி இந்திய ராணுவத்தை பாராட்டி நடைபெறும் மாபெரும் வெற்றி ஊர்வலம். தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வழிநடத்துகிறார் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை I P S. அனைவரும் வாரீர்.